இப்போ நிறைய பேரு லைஃப்ல ஒரே ஒரு முறையாவது இந்த பாலத்துல போற ட்ரெயின்ல போயிடணும்னு ஆசைப்படுற உலகத்தோட மிக உயரமான ரயில்வே பாலம் தான் ChenabBridge. இப்போ இந்த செனாப் பிரிட்ஜை பத்தி எல்லா சோசியல் மீடியாலையும் வைரலா போயிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம இந்திய ரயில்வே நிர்வாகம் இந்த பாலத்தை கட்டிட்டு இருக்க நிலைமையில இந்த வருஷம் இந்த ChenabBridge செயல்பாட்டுக்கு வரும்னு எதிர்பார்க்கப்படுது. கேட்கவே ரொம்ப ஆச்சரியமாவும் ரொம்ப பிரம்மாண்டமாவும் இருக்க இந்த செனாப் ரயில்வே பாலத்தை பத்தி சொல்லணும்னா, ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல இருக்க உதம்பூர், ஸ்ரீநகர், பாரமுல்லா இந்த பகுதிகளை இணைக்கிற வகையில இந்த ரயில்வே பாதையை உருவாக்கிட்டு இருக்காங்க. அதோட முக்கியமா இந்த ரயில்வே பாலம் எதுக்காக கட்டப்பட்டுட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, கட்ரா பனிஹால் அப்படின்ற பகுதிகளை இணைக்கிறதுக்காக உலகத்தோட மிக உயரமான இந்த ரயில்வே பாலம் கட்டமைக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த ரெண்டு பகுதியையும் இணைக்கிற இடத்துல, அதுவும் ரெண்டு மலைகளுக்கு நடுவுல செனாப் அப்படின்ற ஒரு நதி ஓடிட்டு இருக்கு. இந்த ரெண்டு மலையையும் இணைக்கிற வகையில தான் இந்த ரயில்வே பாதை அமைக்கப்பட்டுட்டு இருக்கு. அடுத்து இந்த செனாப் பாலத்தோட சிறப்பம்சங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பாலம் நதியிலிருந்து கிட்டத்தட்ட 359 மீட்டர் உயரத்துல கட்டப்பட்டிருக்கு. இதுல ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த உயரம் இருக்குல்ல, இது பாரிஸ்ல இருக்க ஐஃபில் டவரை விட 35 மீட்டர் அதிகம். இதுல அடுத்து ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பாலம் ஜம்மு காஷ்மீர் பகுதியையும் இந்தியாவோட மற்ற பகுதிகளையும் இணைக்கிற வகையில உருவாக்கப்பட்டிருக்கு. அதுவும் இமயமலை பகுதியில இந்த பாலம் உருவாக்கப்பட்டிருக்கதால இந்த பாலத்துல ட்ரெயின் போகும்போது சுத்தி இருக்க அந்த இயற்கையான காட்சிகள் எல்லாம் ரொம்ப ரிலாக்ஸ்டா பார்த்து ரசிக்க முடியும். அடுத்து இந்த பாலத்தோட நீளம் 1315 மீட்டர். இந்த பாலத்தை கட்டமைக்கிறதுக்காக 93 டெக் செக்மெண்ட்லாம் உருவாக்கப்பட்டிருக்கு. அதுவும் இந்த ஒவ்வொரு செக்மெண்டோட வெயிட்டும் 85 டன். இந்த டெக்குக்கு நடுவுல மிகப்பெரிய அளவுல ஸ்டீல் ஆர்ச்சும் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஆர்ச் மட்டுமே 467 மீட்டர் நீளம் உள்ளதாகவும் இருக்கு. இந்த பாலத்துல ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் கோல்டன் ஜாயிண்ட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பகுதி. இந்த கோல்டன் ஜாயிண்ட் மட்டுமே கிட்டத்தட்ட 785 மீட்டர் நீளத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த தூரத்தை தான் ரொம்ப வித்தியாசமான இன்ஜினியரிங் மூலமா வடிவமைச்சிருக்காங்க. இதுதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயமாவும் பார்க்கப்படுது. ஏன்னா ரொம்ப வருஷங்களா இதை இணைக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு கடந்த 2022வது வருஷம் ஆகஸ்ட் மாசம் தான் இதை இணைக்கிற அந்த வேலையை முடிவடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் இதுல இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த செனாப் ரயில் பாலம் நிலநடுக்கம் வந்தாலும் வெடிகுண்டுகள் வெடிச்சாலும் எந்தவித சேதாரமும் ஆகாத வகையில ரொம்ப ஸ்ட்ராங்கா கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த பாலத்துக்கு மேல ட்ரெயின் 266 கிலோமீட்டர் வேகத்துல பயணம் பண்ணாலும் ரயிலுக்கு எந்த விதமான பாதிப்புமே இல்லாம பயணம் பண்ண முடியும். இந்த பாலத்துல 100 கிலோமீட்டர் வேகத்துல ரயில் பயணிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க.
அதோட இந்த ரயில் பாலம் அடுத்த 120 வருஷங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாம பயன்பாட்டில் இருக்கக்கூடிய வகையில உருவாக்கப்பட்டிருக்கு. அதுவும் இந்த ரயில் பாலத்தை கட்டமைக்கிறதுக்கு 1486 கோடி ரூபாய் இந்திய ரயில்வே நிர்வாகம் செலவு செஞ்சிருக்கு. மொத்தமா இதுல 26 கிலோமீட்டர் நீளத்துக்கு சாலைகளும் 400 மீட்டருக்கு குகைகளும் அமைச்சு இந்த ரயில் பாலத்தை கட்டமைச்சிருக்காங்க. அதே நேரத்துல இந்த செனாப் பிரிட்ஜ் ப்ராஜெக்டை டிசைன் பண்றதுக்கு ஐஐடி வல்லுநர்கள், டிஆர்டிஓ வல்லுநர்கள், ஜியாலஜி சர்வே ஆஃப் இந்தியான்னு இப்படி நிறைய இன்டர்நேஷனல் ஏஜென்சிஸ்லாம் கைகோர்த்து இந்த பாலத்தை வடிவமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த செனாப் பாலத்துல முதல் ரயிலா vandebharat ரயில் தான் இயக்கப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த செனாப் ரயில் பாலம் முழுசா ரெடி ஆகிருச்சு. 111 கிலோமீட்டர் நீளம் இருக்க கத்ரா பனிஹால் பகுதி தயாரான உடனே இந்த பாலம் ரயில்களோட இயக்கத்துக்காக திறக்கப்படும்னு ரயில்வே அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க.